Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, super useful smart security camera, அதான் Trueview solar powered 4G SIM support CCTV கேமராவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒரு ஏழு சாப்டரை பற்றி பார்க்க போகிறோம். சாப்டர் 1 அறிமுகம், இன்ட்ரோடக்ஷன். சாப்டர் 2 அன்பாக்சிங். சாப்டர் 3 வடிவமைப்பு அண்ட் கட்டுமான தரம், design and build quality. Chapter 4 அம்சங்கள் கண்ணோட்டம், ஃபீச்சர்ஸ் ஓவர்வியூ. சாப்டர் 5 அமைவு அண்ட் பயன்பாட்டு demo, setup and app demo. Chapter 6 நன்மைகள் அண்ட் பயன்பாட்டு வழக்குகள், advantages and use cases. Chapter 7 கடைசி பகுதி, அவுட்ரோ. ஸோ இது எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலக்ட்ரிசிட்டி கொடுக்க முடியாத இடத்துக்கும் வைஃபை சிக்னல் ரிசீவ் பண்ண முடியாத இடத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கோம், தோட்டம் வச்சுருக்கோம், இல்லைன்னா ரிமோட்டில் வந்து ஒரு வீடு பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம ஆல்ரெடி எலக்ட்ரிசிட்டியும் இருக்காது, ப்ளஸ் வந்து வைஃபை கனெக்ஷனும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி கேமராவை நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா, இதுலேயே இன்பில்டு வந்து உங்களுக்கு சிம் கார்டு, 4G sim card போடுற அவைலபிலிட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து சோலாரில் இயங்கக்கூடிய தன்மையால் இதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அது மூலியமாக கிடைச்சிக்கிது. ஸோ வாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஒவ்வொரு சாப்டராக பார்க்கலாம். ஸோ இப்போ அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பேக்கேஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ அதோட சைட்லலாம் அதோட ஸ்பெசிஃபிகேஷன், ஃபீச்சர்ஸை பற்றி அழகாக நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாலிட் பில்டோட ரொம்ப அழகாகவும் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்இடிஸ் கேமரா, ரெண்டு antenna, so micro SD card போடுறதுக்கும் சிம் போடுறதுக்கும் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இன்சைட் the box என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். கேமரா யூனிட் ஒன்று இருக்குது, solar panel, mounting bracket, charging cable and ஒரு யூசர் மேனுவலும் இருக்குது. Design and build quality. So இப்போ இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா அதோட பில்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டல் ப்ளஸ் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் மிக்ஸோட செய்யப்பட்டது. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இது ஒரு weather proof model. So rain and sun tension இல்லை. டிசைன் ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் ஸ்டைலிஷாகவும் இருக்குது. Strong build quality, IP66 weather proof. Outdoor யூஸுக்காக இந்த கேமரா சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ அதோட மெயின் ஃபீச்சர்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது 4MP full HD resolution கூடிய ஒரு camera. So day time and night டைமில் வந்து கிளியர் கேமரா குவாலிட்டியோட ரெக்கார்டிங் கிடைக்கும். IR LED and flood light இருக்கிறதுனால நைட்டில் நம்மளுக்கு கலர் ரெக்கார்டிங்கும் ஈஸியாக நல்ல குவாலிட்டியோட கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4G sim support இருக்குது. அதனால நம்ம கேமராவால் வைஃபை டெட் ஜோனில் கூட ஈஸியாக ரெக்கார்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் மைக்ரோ எஸ்டி கார்டு வந்து 250 GB வரைக்கும் அதால் சப்போர்ட் பண்ண முடியும். அண்ட் க்ளவுட் ஸ்டோரேஜும் இருக்குது. ஸோ ஈவன் தோ உங்களுக்கு மெமரி கார்டு, அதாவது மைக்ரோ எஸ்டி கார்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வாரத்தோடைய ஒரு மாதத்தோடைய வீடியோ வந்து ஈஸியாக ரெக்கார்ட் பண்ண முடியும் வித்தவுட் சப்போர்ட் ஆஃப் இன்டர்நெட் இல்லாமல் கூட. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோஷன் அலர்ட், அதாவது ஹியூமன் டிடெக்ஷன். அதாவது ஒரு மனிதன் அல்லது ஏதாவது ஆப்ஜெக்ட்ஸ் வந்து மூவபிள் ஆனால் அது வந்து டிடெக்ட் பண்ணி, கேமரா டிடெக்ட் பண்ணி நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்ட் பண்ணிடும் மொபைல் மூலியமாக. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் built in high sensitive mic and speaker இருக்குது. அதனால டூ வே ஆடியோ இன்டர்காமாவும் அது சப்போர்ட் பண்ணிக்கும். ஸோ இதனால் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம மொபைல் ஆப், கேமராவோட மொபைல் ஆப் மூலியமாக நம்ம ஏதாவது வாய்ஸ் ஓவர் கொடுத்தா கூட அது கேமராவோட ஸ்பீக்கர் மூலியமாக அதர் சைடில் வந்து மற்றவங்களுக்கு லிசன் பண்ண முடியும். ஸோ மற்றவங்க கேமரா முன்னாடி இருக்கிறவங்க பேசுகிறத வந்து நம்ம மொபைல் ஆப் மூலியமாக லிசன் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா instant audio warning. So customizable voice நம்ம கொடுத்து அதை ஆட்டோமேட்டிக்காக ப்ளே பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா IP66 rating இருக்கிறதுனால எல்லா வெதருக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்சாலோ, இல்லாட்டா டஸ்ட் அடித்தாலோ, இல்லாட்டா ஹீட்டாக இருந்தால் கூட, இல்லாட்டா கோல்டாக இருந்தால் கூட எல்லா வெதருக்கும் இது சப்போர்ட்டிவாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் high quality 7 watts solar panel இருக்கிறதுனால கண்டினியூஸாக நம்மளுக்கு பவர் கிடைக்கும். ஸோ இது மூலயமா நம்ம மற்ற டைப் கேமராவில் உள்ள மாதிரி நம்ம பேட்டரியை அடிக்கடி ரீசார்ஜ் பண்ணணும், இல்லாட்டா பவர் கனெக்ஷன் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் 18,000 mAh battery ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இது இருக்குது. சப்போஸ் இப்போ சோலாரில் லோ சன்லைட்டாக இருக்குது, இல்லாட்டா பவர் அவுட்டேஜஸாக இருக்குன்னா இந்த பேட்டரியில் சேவ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணி கேமரா வந்து நம்ம ரெக்கார்டிங்கையும் அண்ட் வாய்ஸையும் கேப்சர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இதில் இருக்கிறதுனால தான் இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அமைவு அண்ட் பயன்பாட்டு demo, setup and app demo. So இப்போ பார்த்தீங்கன்னா இது செட்டப் ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஜஸ்ட்டு சிம் கார்டை இன்சர்ட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம மொபைல் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆப்பில் பேன் டில்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லைவ் வியூ எனி டைம் வந்து எனிவேர் எங்கேருந்து வேணாலும் நம்ம லைவாக வியூ பண்ணிக்கலாம். அந்த கேமராவை எங்கேருந்து வேணாலும் நம்ம கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெயின் ஃபீச்சர்ஸாக இதில் இருக்குது.
ஸோ இப்போது இந்த வியூவில் இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வீடியோ வந்து கேமரா இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்க வீடியோ காமிச்சிருக்கு. இன்னொரு மொபைல் மாதிரி ஸ்க்ரீனில் வந்து அது எப்படி கேமரா ரொட்டேட் ஆகுதுங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம வீடியோலேயே கொடுத்துருக்கோம். ஸோ இதோட நன்மைகள் அண்ட் பயன்பாட்டு வழக்குகளை பற்றி பார்த்தோம், அட்வான்டேஜ் அண்ட் யூஸ் கேசஸை பற்றி பார்க்கும்போது, இந்த கேமரா ஃபார்ம்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸில், பார்க்கிங் ஏரியாவில், ஹவுஸ் கேட் முன்னாடி, ஸோ இப்படி எல்லா வகையான இடத்துக்கும் இது சூட்டபிள் ஆகும். அதாவது எலக்ட்ரிசிட்டி இல்லாத, ஒரு வைஃபை கனெக்ஷன் இல்லாத இடத்துக்கும் இது ஒரு சூட்டபிளான கேமராவாக அமையும். ஸோ இந்த கேமராவை வாங்கி நம்ம தோட்டம் அல்லது ஃபார்ம் ஹவுஸ் அல்லது ஒரு remote area, construction area, so எங்கே எலக்ட்ரிசிட்டி அண்ட் வைஃபை இல்லையோ அங்கே நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடாக எங்கே இருந்து கூட அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ஃபீச்சர்ஸோடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கேமராவை நீங்கள் வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பார்ட்டில் கொடுத்துருக்கிற லிங்க் மூலிமா, பையிங் லிங்க் மூலிமா நீங்கள் கிளிக் பண்ணி டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.